பெரியார் பற்றாளர்கள் கோரிக்கையை ஏற்று பல்கலைக்கழகம் பொற்கிழி வழங்க அறிவிப்பு. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பொன்மலை மீசா தி சாக்ரடீஸ் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் பெரியார் உயராய்வு மையம் தந்தை பெரியார் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடந்த ஏழாம் தேதி பல்கலைக்கழக பதிவாளரிடம் முறையீட்டு கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. கோரிக்கை மனுவை ஏற்று பல்கலைக்கழக மாண்பமை துணைவேந்தர் ஆணையிட்டபடி பெரியார் பெருந்தொண்டர்கள் மூணு பேருக்கு ரூபாய் ஒரு லட்சம் பொற்கிழி வழங்கப்பட உள்ளது. பெரியார் கருத்துக்களை பரப்பும் பெரியார் சிந்தனையாளர்கள் மூணு பேருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் பொற்கிழி வழங்கப்பட உள்ளது. பெரியார் குறித்து சிறந்த நூல் எழுதிய மூணு பேருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் பொற்கிழி வழங்கப்பட உள்ளது. இந்த பொற்கிழிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய ஆண்டுகளுக்கு வழங்கப்பட உள்ளது என்று பெரியார் பற்றாளர்களின் கோரிக்கையை ஏற்று பல்கலைக்கழக இணையதளத்தில் எட்டாம் தேதி அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பெரியார் பற்றாளர்கள் வைத்த கோரிக்கை வெற்றி பெற்றதன் நினைவாக மதிமுக மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் பொன்மலை மீசா தி சாக்ரடீஸ் தலைமையில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தல் நிகழ்வு நடைபெற்றது. பெரியாரிய பற்றாளர்கள் முனைவர் நெடுஞ்செழியன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் சாக்ரடீஸ், பெல் ஆறுமுகம், பொன்னம்பலம், ஷக்கீலா பானு, நாராயணன், தாசன், ராமச்சந்திரன், மணிகண்டன் மற்றும் தமிழ் புலிகள் கட்சி ரமணா, சாமானிய மக்கள் நலக்கட்சி ஜோசப், சைனி, நாம் திராவிடர் முன்னேற்றக் கழகம் முபாரக் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே உள்ள பெரியார் உயராய்வு மையத்தின் சார்பில் ஆண்டுதோறும் பெரியார் விழா நடத்தப்பட வேண்டும் என்பது தமிழக அரசினுடைய விதியாகும். அதன் அடிப்படையில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் கடந்த நான்கு ஆண்டுகளாக பெரியார் பிறந்த நாளை கொண்டாடவில்லை. இந்த ஆண்டு கொண்டாடுவது என்று முடிவெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓராண்டுக்கு மட்டும் கொண்டாடுவது என்று முடிவெடுத்தது. அந்த முடிவு பெரியார் பற்றாளர்கள் ஏறத்தாழ ஒரு பதினைந்து பேர் நாங்கள் சென்று பதிவாளரிடம் முறையீடு செய்தோம். அப்படி முறையீடு செய்கிற போது பெரியார் பிறந்தநாள் விழா எல்லா ஆண்டுகளுக்கும் கொண்டாடப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, பெரியாருக்கான பொற்கிழி பெரியார் தொண்டருக்கு ஒரு லட்சம் வழங்கப்பட வேண்டும். பெரியார் கருத்துக்களை பரப்பக்கூடிய ஒரு தொண்டருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். பெரியார் குறித்து நூல் எழுதியவருக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்பட வேண்டும். இது ஒரு ஒரு ஆண்டுக்கும் வழங்கப்பட வேண்டும். மொத்தமாக ஏறத்தாழ ஒன்பது பேருக்கு ஆறு லட்சம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதன் அடிப்படையிலே துணைவேந்தர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். மூன்று ஆண்டுகளும் இந்த பெரியார் பிறந்தநாள் கொண்டாடப்படும் என்றும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பெரியார் தொண்டருக்கு வழங்கப்படும். அதே போல பெரியார் கருத்துக்களை பரப்புவோருக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்படும். பெரியார்.
அறிவித்திருக்கிறார்கள். பெரியார் பற்றாளர்கள் வைத்த கோரிக்கை இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதற்கு நாங்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழக பதிவாளர் அவர்கள், துணைவேந்தர் அவர்களுக்கும் பதிவாளர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உயர்கல்வித்துறை அமைச்சர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடைய இணைவேந்தர் ஐயா பொன்முடி அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வருங்காலங்களில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பெரியார் உயராய்வு மையத்தில் ஆண்டுதோறும் பெரியார் விழா தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியார் பற்றாளர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.